குத்தாலம் உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் சித்திரை பெருவிழாவின் 9ஆம் நாளான இன்று தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தேரினை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தில் திருக்கைலாய பரம்பரை தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் குளத்தில் நீராடினால் சரும நோய்கள் தீரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடல்கள் தேவார தலமான இக்கோவில் திகழ்கிறது. இந்த கோவிலின் சித்திரை பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினம்தோறும் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளி திருவீதி உலா காட்சி நடைபெற்று வருகிறது. 9ஆம் நாளான இன்று அரும்பண்ண வனமுலை நாயகி உடனாகிய ஸ்ரீ உக்தவேதீஸ்வரர் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் திருத்தேரில் எழுந்தருள சிறப்பு பூஜைகள், மகா தீப ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து தேரினை வடம் பிடித்து இழுக்க 4 மாட வீதிகளையும் வலம் வந்த தேர் நிலையை அடைந்தது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.